வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் ஆசையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் தேடல் பகுதியில் இருநூற்றி அறுபத்தி ரெண்டை நாம் காண இருக்கின்றோம். சமீப காலமாக பூமியினுடைய பயணம் மற்றும் சூரியன் சந்திரனுடைய பயணத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாத உலக அளவு. இந்த நூறு ஆண்டை கடந்த யாரும் வாழ்வதில்லை, ஒரு சதவீதம் கூட. எனவே நூற்றாண்டை கடந்த நபர்கள் வடமொழி அல்லது உடைய ஜோதிட ஜோதிடத்தில் புலமை பெற்ற யாரும் சரியான ஒரு உண்மையான ஒரு வழிகாட்டியாக விளங்கவில்லை என்பதுதான் உண்மை. எனவே பொருள் உள்ளாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் உள்ளாருக்கு அவ்வுலகு இல்லை. எனவே பொருள் சுயநலமாக நூறாண்டை கடந்தவர்களும் சுயநலவாதிகளாகத்தான் இந்த கடந்த பிரபஞ்சத்தில் இருந்து கொண்டு உள்ளார்கள். அந்த வகையில் பஞ்சபூதங்களுக்கு அனைத்து கட்டுப்பட்டவை. அந்த பூமியானது ஒரு நீர், அதாவது அதிகபட்சமாக நீர் நிரம்பிய ஒரு இது, அதாவது பள்ளமாக இருக்கும் எல்லாம் நீராகவும், மேடாக இருக்கும் எல்லாம் நிலமாகவும். எனவே நாம் நீரில் வா வாழ்ந்த அல்லது தோன்றிய உயிரினங்கள் தரையிலும் அல்லது நீரிலும் வாழக்கூடிய பிரம்மாண்ட உயிரினங்களை வளர்த்து அந்த வகையில் நாம் மனித னுடைய பிரபஞ்சத்தினுடைய நுடைய வழிபாடு அல்லது வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் நவகிரகங்கள் இயற்கைக்கு மாறாக எதுவுமே கிடையாது. நீர் அந்த ஈக்குவட்டேஷன், அதாவது உடைய காந்த விசையினாலும் ஒரு மேலுள்ள நாம் பஞ்சபூதங்களின் மேலுள்ள நீர்நிலைகளும் நீரினுடைய கீழே இருக்கக்கூடிய காந்த சக்தியும் நம்மை மேலே இழுத்து கொண்டு உள்ளது. இது காந்த சக்தியானது சமமாக இருக்கும் வரை எந்த அழிவுக்கும் வழி இல்லை. ஆனால் காந்த சக்தியினுடைய அழிவு ஏற்படும் பொழுது இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே காந்த சக்தியினால் நீர்நிலைகள், சுனாமி மற்றும் உடைய பௌர்ணமி மற்றும் உடைய சில கோள்கள் ஒரே இடத்தில் நேர்கோட்டில் வரும் பொழுது நாம் அதிகமான ஒரு இடைஞ்சல் அல்லது பூகம்பம் அல்லது சுனாமி என்று இயற்கைக்கு உடைய கண்ணுக்கு புலப்படாத சில விஷயங்கள் நிகழ்கிறது. எனவே உடைய காந்த சக்தி விசையில் உந்தப்பட்டு இழுக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. எனவே இயற்கைக்கு மாறாக என்னதான் சுயநலமாக நீங்கள் நவீன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தாலும் இயற்கைக்கு முன் அனைவரும் மனித ஆறறிவுள்ள மனிதன் சாதாரண சர்வ சாதாரணம். எனவே இந்த பூமியானது பாவகங்கள் எங்கே பாவகங்கள் அனைத்தும் உடைய கடந்த பதிவில் பார்த்தோம். பூமிக்கு இருந்தே அனைத்து ஆய்வுகளும் நடைபெற்றன. எனவே பூமிக்கு வெளிமண்டலம்.
இந்த பாவங்கள் அமைந்துள்ளன. பூமிக்கு மேல் பூமியிலிருந்து பார்த்தால் தெரியக்கூடிய நட்சத்திரங்கள் மட்டுமே ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு நமது முன்னோர்கள் வழங்கியுள்ளார்கள் என்பதுதான் உண்மை. கோடான கோடி நட்சத்திரங்களில் ஒரு சிறு துளி தான் நாம் அடைந்துள்ளோம். எனவே என்னுடைய வா மழை காலம் அல்லது மா உடைய வானவில் தோற்றங்களில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, அனைத்து கிரகத்தினுடைய ஒளிகளும் அந்த வான நீர்த்துளிகளில் படும் பொழுது எத்தனை வர்ணங்கள் தோன்றுகின்றனவோ அவைதான் உண்மையானவை. எனவே வா வர்ண ஜாலங்கள் விப்ஜியார் என சொல்லக்கூடிய பல வர்ணங்களை தோற்றுவிக்கிறது நமக்கு மேலுள்ள ஒளியுள்ள நட்சத்திரங்கள் மற்றும் நவக்கிரக கோள்கள் என்பதுதான் உண்மை. எனவே இந்த பாவங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் பூமியை வந்து அடையும் பொழுது நாம் நமக்கு வந்து கிடைக்கின்றது. எனவே இந்த பாவங்கள், நட்சத்திரங்கள், பலன்கள் என்பது ஆய்வுக்கு உட்பட்டது. இதனுடைய தொடர்ந்து முக்கிய ஆய்வாக எந்த நபரும் செய்யவில்லை. நூற்றாண்டை கடந்த வடமொழியில் புலமை பெற்றவர்களோடு அழைத்த பழைய கால பண்டைய பழைய கால முன்னோர்கள் விட்டு சென்றதையே நாம் பின்பற்றி கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. நான் எதையும் தவறாக குறிப்பிடவில்லை. பொறுப்பு துறப்பு யாரையும் குற்றம் குறை கூறவோ. எனவே பொருள் ஈட்டுதல் அல்லது வணிக மயம் முக்கியமாக பிரதான கொள்கையாக உள்ளன, சுயநலமாக உள்ளன என்பதுதான் உண்மை. பல ஆயிரங்கள் செலவு பண்ணி கற்றுக்கொண்டு திரும்ப அந்த ப பல ஆயிரங்கள் செலவு செய்ததை யாரிடமிருந்து நாம் திரும்ப பெற முடியும்? மணி பந்திரம் அவ்வளோதான். முன்னோர்கள் காட்டிய வழியை யாரும் பின்பற்றுவது இல்லை என்பதுதான் உண்மை. எனவே எம்மை தெரிந்தவரை தட்சணையாக எந்த ஒரு பொருளை அல்லது அவர்கள் தட்சணையாக தராவிட்டால் கூட அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே இந்த கலைகளுடைய ஆதி அந்தம் ஆகும். எனவே தட்சணை என்பது பொருளாகவோ அல்லது ஒரு சிறு அளவு ஒரு க அதாவது பிரபஞ்சத்தில் கிடைக்க ஒரு சிறு பொருள் சிறு துளியை வைத்தாலும் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். மிகப்பெரிய பொருள் அளித்தால்தான் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று எந்த தொன்மையான நூல்களும் எந்த தொன்மையான நம்ம முன்னோர்களும் கூறவில்லை. எனவே தட்சணை என்பது அன்பளிப்பு அல்லது அவர்களுக்காக மன மனமுவந்து மானசீகமாக அவர்கள் இஷ்டப்பட்டு தருவதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே இந்த கலைகளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் நடந்து கொள்ளும் பட்சத்தில் அவர்களுடைய பாவம் கர்மா வேலை செய்ய ஆரம்பித்து அவருடைய புண்ணியங்கள் சேரும். எனவே அவரவருடைய புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அவருடைய நோய்களும் பகைகளும் மற்ற எதிர்காலங்களும் அமையும். எனவே ஒருவருடைய ஆரோக்கியத்தை வைத்தே அவர்களுடைய பாவங்கள் மற்றும் பகைகள் அறியலாம். எனவே பொருள் மட்டுமே, பொருள் உள்ளாருக்கு உலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை. நம்மை மீறி நமக்கு மேலே உள்ள எந்த கடவுளும் நேரில் வந்து யாருக்கும் சாட்சி சொல்லவும் இல்லை, யாருக்கும் காட்சி கொடுக்கவும் இல்லை. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.